போனவங்க போன உடனே செந்தில் பாலாஜி சந்திக்கிறாங்க. முதலமைச்சருடைய கோவை ரோட் ஷோவுக்கு வந்து மொத ஆளாக போயிட்டு அது போய் நிற்கிது களத்தில். மற்றவங்களாம் கொஞ்சம் பரம்பரை உறுப்பினர் பின்னாடி நிற்கிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி நிற்காமா, நீ நீ வந்து புதுசாக வந்திருக்காமா, புது உப்பு இல்லையா, அதனால் ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி நிற்கணும்னு சொல்லி பூ போடுற விழாவில் அந்த அம்மாவுக்கு ஒரு முன்னுரிமை. அதெல்லாம் தாண்டி இப்போ நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் அவருடைய அலுவலகத்தை சந்திச்சிருக்காங்க. திமுகவில் பரம்பரை பரம்பரையா எப்போ திமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு கொடி கட்டினவன், திமுகவுக்கு விளக்கு பிடிச்சவன், விளக்கு பிடிச்சவன்னா அந்த கூட்டத்துக்கு விளக்கு போட்டவன், அப்புறம் திமுக கூட்டத்துக்கு வந்து சேர் புறக்கி போட்டவன், அப்புறம் சேரை தூக்கிட்டு போனவன், என்ன பண்ணாலும் அதுக்கு முரட்டு முட்டு கொடுத்து திமுக போல வருமா, தலை போல வருமாங்கிற மாதிரி திமுக போல வருமானு முட்டு கொடுக்குற ஊப்பிகள்ல பல லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினையோ ஸ்டாலினையோ பார்க்க முடியாம தவிக்கிறான். திமுகவில் பரம்பரை பரம்பரையா இருந்து முட்டு கொடுத்து யூடியூப்ல வீடியோ போடுறாங்களே, அவங்க கூட பார்க்க முடியாது. ஆனால் வைஷ்ணவிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம், வைஷ்ணவி ஏன் உடனே பார்க்குறீங்க? அப்போ திமுகவில் வேற கட்சியிலேருந்து வந்தாதான் நீங்கள் கொண்டாடுவீங்களா அப்படின்னு இப்போ தான் திமுக உடன்பிறப்புகளுக்கு கொஞ்சோண்டு சொர்ணம் வந்திருக்கு.